ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட Day 21 days வந்துட்டு தடை இல்லாமல் எப்படியோ சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி 4:50 கிட்ட ஆயிடுச்சு விளக்கு பருத்தி சாமி கும்பிட்றதுக்கு. பூ வந்துட்டு இந்த வாரம் வாங்கின பூ இதோட முடியுது, நீ நாளைக்கு தான் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி செடியில் வந்துட்டு பெரிய வெத்தலையாக இருந்தது. லாஸ்ட்டு டே சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய வெத்தலையாக கிடச்சிருச்சு பூஜைக்கு. இன்றைக்கி மாம்பழம் தான் வந்து பிரசாதமாக வச்சேன். சரி வேறு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்று இருந்தது. சரி மாம்பழம் 2 வைப்போம்னு சொல்லிட்டு வச்சேன். விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டு சாம்பிராணி சூடமெல்லாம் காட்டிட்டு கந்த சஷ்டியும் படித்து முடிச்சாச்சு. நம்ம ஏதோ ஒரு இது செய்யணும், ஒரு கமிட்மெண்ட்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தூக்கமே வராது. அது போல் தான் எனக்கு வந்துட்டு இன்றைக்கி 1 o'clockலேருந்து வந்துட்டு சரியாக தூக்கமே இல்லை. பூஜைக்கு டைம் ஆயிரும் டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு அப்புறம் 3:40க்கு மேலே எழுந்திரிச்சு குளித்து ரெடியாகி கோலமெல்லாம் போட்டுட்டு வந்து சாமி கும்பிட்டாச்சு. கந்த சஷ்டி படிக்கையில் தினமும் வந்துட்டு கொட்டாவி கொட்டாவியாக வரும் அந்த இதில். ஆனால் வந்து இன்றைக்கி சூப்பராக இருந்தது ஒரு பிரிஸ்காக படிக்கிறதுக்கு. காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சேமியா தான் செய்யலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நேற்றுக்கு வந்து தோசை ஊற்றியாச்சு. சரி இன்றைக்கும் தோசையை கேட்டால் பசங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. சரி வார வாரம் கிச்சடியை தானே செய்கிறோம், இன்றைக்கி வெறும் சேமியா மட்டும் போட்டு செய்வோம்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, நிறைய காய் போட்டாச்சு. ஏன்னா காய் இந்த வழியிலையாவது உள்ளே போகட்டும் அப்படிங்கிறக்காக, இல்லைன்னா வந்துட்டு காயே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரகலை பண்ணுவாங்க. உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா தலப்புலான்னு கொதிக்கையில் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு சேமியாவை வந்துட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி குடுக்கையில் இது போல் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சேமியா கொஞ்ச நேரம் வேகும். நான் வந்து சிம்மில் வச்சுருவேன். அது கொஞ்சம் நல்லா இஞ்சி வரட்டும் வேகட்டும்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு டைம் வந்து எங்கள் பையன் செஞ்சுட்டு கீழே வந்து கேட்டுருவான், அம்மா தீவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இன்னும் கேட்கல, அதனால் வந்துட்டு டக்குன்னு இறக்கிட்டேன். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் வச்சுருக்கேன். இல்லை இன்றைக்கி வந்து பன்னீர் ரைஸ் கேட்டாங்க. சரி பன்னீர்லாம் நாளைக்கு தான் தம்பி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டிக்கு சரி லெமன் ரைஸ் பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு பொட்டேட்டோவும் லெமன் ரைஸும் வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு டேட்ஸும் கருப்பு கலர் கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸும் போட்டாச்சு. எல்லாம் லஞ்ச் பாக்ஸ் 3 பேர்த்துக்குமே ரெடி பண்ணி விட்டுட்டு சரி காலையில் மணி 7:50 கிட்ட ஆயிடுச்சு. டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு, ஆளுக்கு ஒரு டம்ளர் பழைய சாப்பாடு கரைச்சது, வெங்காயம் போட்டு கொஞ்சம் சேமியா. இதோட இன்றைக்கி மார்னிங் vlog முடியுது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸ் மெனு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.